தாயை காக்கணுமே, குப்பைகளை நீக்கணுமே, சுத்தமாக மாற்றணுமே.
நமது காவிரி தூய்மை குழு கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் அன்பு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இன்னும் பின்னர் அண்ணன் அண்ணன் அவர்கள் தொடங்க இருக்கிறார்கள்.
நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பழகன் ஐயா நமது இந்த உலக சுற்றுச்சூழல் சம்பந்தமாக நம்ம அந்த குழந்தைகளுக்கு மத்தியில சில நல்ல விஷயங்களை வந்து வந்துட்டு ஷேர் பண்றாங்க. இதுக்கு நம்ம காவேரி தூய்மை குழு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் திருமதி பிரீத்தி சந்திரமோகன் அவர்கள் ஒரு வார்த்தைகள் சொல்லி துவங்கி வைப்பார்.
இனிய மாலை வணக்கம். உலக சுற்றுப்புற சூழல் தினத்தன்று நடைபெறும் இந்த மாபெரும் ரேலிக்கு வந்திருக்கும் எம்எல்ஏ சார் அவர்களுக்கு முதலில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பகோணத்துல நம்ம காவேரி ஆறு தூய்மைப்படுத்துறதுக்காக தான் இந்த மெயினா இந்த குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து நல்லபடி நடத்தணுன்றதுக்காக தான் எம்எல்ஏ சாரையும் நம்ம கார்பரேஷன் கிட்டயும் நம்ம கேட்டு நம்ம இந்த பெர்மிஷன் வாங்கி இந்த ரேலி நடத்துறோம். சோ இங்க வந்திருக்க எல்லா மெம்பர்ஸுமே அவங்க இண்டிவிஜுவலா அவங்களோட ஓன் சொந்த விருப்பத்தை தான் இங்க வந்திருக்காங்க. நம்ம ஊரை தூய்மைப்படுத்தணும், நம்ம ஆறு வந்து தூய்மையா இருக்கணும், நம்ம ஊர்ல வந்து நல்ல தண்ணி ஓடணும், நம்ம நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை நம்ம உருவாக்கணும்ன்ற எண்ணத்தை தான் இங்க வந்திருக்காங்க. சோ இந்த நல்ல நாள்லயும் இந்த நல்ல நேரத்திலயும் எம்எல்ஏ சாரை வந்து இந்த பேரணியை துவக்கி சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தின நாளில் காவிரி தூய்மை பணிக்காக இந்த பேரணியை துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பேரணியை ஒருங்கிணைக்கிற நம்முடைய மருத்துவர் பிரீத்தியும் மகாலட்சுமி இருக்கிறார்கள். பல்வேறு துறையை சார்ந்திருக்கிற தன்னார்வலர்கள் வந்திருக்கிறார்கள்.
மருத்துவ குழுவை சார்ந்திருக்கிற அருமை சகோதரிகள், அன்பிற்கினிய இளைஞர்கள், மாணவ செல்வங்கள், மாநகராட்சியினுடைய ஊழியர்கள், மாநில பொறியாளர்கள், உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, எங்களை பொறுத்தவரையிலும் மாநகரம் மிக சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற மிக உன்னதமான ஒரு முடிவெடுத்து மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஆணையோடு கும்பகோணத்தில் இருக்கிற நாற்பத்தி எட்டு வட்டங்களிலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று அன்றாடம் தினம் தினம் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு முடிந்தவரையிலும் கும்பகோணம் மாநகராட்சியை நாங்கள் சுத்தமாக வைத்திருக்கிறோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு காவிரி தூய்மை பணியாக இருக்க வேண்டும். காவிரியில் தண்ணீர் மட்டும்தான் ஓட வேண்டும். மற்ற குப்பைகளோ பேப்பர்களோ இப்படிப்பட்ட ஒரு அசுத்தங்களும் அதில் வரக்கூடாது என்ற உயரிய சிந்தனைகள் தான் இந்த குழு ஒரு பேரணியை துவக்கி வைக்கிறது. இந்த பேரணி துவக்கி வைக்கிறதுனால மட்டுமே இது சுத்தமாயிடுமான்னா நிச்சயமாக இல்லை. ஆனா நாம் எல்லாருமே ஒரு முடிவு எடுக்கணும். ஏதோ பேரணியில கூப்பிட்டாங்க வந்தோம், பேரணி முடிஞ்சதுக்கப்புறம் போனோம் அப்படின்னு சொன்னா சுத்தமா ஆகாது. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இல்லத்தை எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அப்படிப்பட்ட சுத்தத்தை நாம் தெருக்களிலும் வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற குப்பையை கொண்டாந்து தெருவில் கொட்டிட்டா தெருவில் இருக்கிற யார் அள்ளுறது? ஆக மறுபடியும் குப்பை தானே வருது. ஆக மாநகராட்சி சொல்றபடி அதை ஒரு இடத்துல சேமித்து வைத்து அந்த குப்பையில போட்டீங்கன்னாக்கா மாநகராட்சி ஊழியர்கள் வந்து எடுத்துட்டு போடுவாங்க. ஆக அது செதறாது. காத்தடிச்சதுக்கு அப்புறம் இந்த குப்பை பறக்காது. ஒரு இடத்துல இருக்கிற குப்பை காத்தடிச்சதுக்கு அப்புறம் பல இடத்துக்கு போகுது. ஆக அப்படி போறதுதான் பறந்து வந்து காவிரியிலையும் விழுகிறது. ஆக காவிரி சுத்தமாக்குறது இல்லாம ஆக்குறது காரணமே நம்முடைய அறியாமை தானே ஒழிய நமக்கு தெரியாமே நம்ம செய்து கொண்டிருக்கோம் அடையாளமாக தான் இந்த பேரணி மூலமாக உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த குழு செய்து கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் போன்றவர்களெல்லாம் நல்ல ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த ஆர்வத்தை நானும் உங்களுக்கு மேலும் மேலும் அதிகரிப்பதற்காக என்னை அழைத்தவுடனே வந்திருக்கிறேன். இளம் சிறார்கள் எல்லாம் இப்படிப்பட்ட கைதில் தான் தெரிந்து கொள்ள வேண்டும் சுத்தமாக இருப்பதற்கு என்று. அந்த வகையில் இந்த பேரணி துவக்கி வைக்கிறேன். பேரணி முடிந்ததற்கு பிறகு ஒவ்வொருவரும் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டில் இருக்கிற குப்பைகளை சுத்தம் செய்வோம், நாளையும் வீடும் ஒன்றாக நினைப்போம் என்ற முடிவோடு நீங்கள் எல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த பேரணி துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம் காவிரி தாயை காக்கணுமே, குப்பைகளை நீக்கணுமே, சுத்தமாக மாற்றணுமே. இணைந்து வாருங்களேன், பல சரித்திரங்கள் படைத்திடுவோம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம், மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
காப்போம் காப்போம், சுற்றுப்புறத்தை காப்போம். வாழ்வோம் வாழ்வோம், தூய்மையாக வாழ்வோம்.
ஒழிப்போம் ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
வளர்ப்போம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். வீணாக்காதீர் வீணாக்காதீர், குடிநீரை வீணாக்காதீர்.
வேண்டும் வேண்டும், எங்கும் சுத்தம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம், பிளாஸ்டிக் பை வேண்டவே வேண்டாம். பயன்படுத்துவோம் துணிப்பைகள் மட்டுமே.
உலக சுற்றுச்சூழல் தின உறுதிமொழிகள் உங்களுக்கும் எங்களுக்கும் நம் அனைவருக்கும். காப்போம் காப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். காப்போம் காப்போம், சுற்றுச்சூழல் காப்போம்.